வணக்கம். இன்று சனிக்கிழமை கோவிந்தனை பாடும் நாளில் அதரம் மதுரம் எனப்படும் மதுராஷ்டக பாடல் தமிழ் வழியில் தங்களுக்காக பாடல் வடிவில். முகுந்தனின் உதடுகள் இனிமை, திருமுகம் இனிமை, கண்கள் இனிமை, புன்னகை இனிமை, இதயம் இனிமை, நடையழகினிமை இனிமை, நாயகனின் ஒவ்வொன்றும் இனிமை இனிமை. முகுந்தனின் மொழிகள் இனிமை, குணநலன்கள் இனிமை, உடைகள் இனிமை, உதரமடிப்புகள் இனிமை, செயல்கள் இனிமை, பிரமிப்பூட்டும் பேச்சு இனிமை இனிமை. நாயகனின் ஒவ்வொன்றும் இனிமை இனிமை. முகுந்தனின் புல்லாங்குழல் இனிமை, பாத தூசுகள் இனிமை, கைகள் இனிமை, தாமரை பாதங்கள் இனிமை, ஆடல் இனிமை, நட்பு இனிமை இனிமை. நாயகனின் ஒவ்வொன்றும் இனிமை இனிமை. முகுந்தனை பாடுவதினிமை, மஞ்சள் வண்ண ஆடை இனிமை, உண்பதுவும் இனிமை, உறங்குவதும் இனிமை, அழகு இனிமை, திலகம் இனிமை இனிமை. நாயகனின் ஒவ்வொன்றும் இனிமை இனிமை. முகுந்தனின் உன்னத செயல்கள் இனிமை, பரிபூர்ண சுதந்திரம் இனிமை, திருடுதல் இனிமை, அன்பு வேடிக்கை இனிமை, உதவுதல் இனிமை, உன்னத பரிமாற்றம் இனிமை இனிமை. நாயகனின் ஒவ்வொன்றும் இனிமை இனிமை. முகுந்தனின் ஆரத்தின் குஞ்சங்கள் இனிமை, மலர் மாலைகள் இனிமை, யமுனை நதி இனிமை, நதியின் ஓசை இனிமை, நதியின் தண்ணீர் இனிமை, தாமரை மலர்கள் இனிமை இனிமை. நாயகனின் ஒவ்வொன்றும் இனிமை இனிமை. முகுந்தனின் கோபிகள் இனிமை, லீலைகள் இனிமை, கூட்டங்கள் இனிமை, பண்டங்கள் இனிமை, உவகை இனிமை, வினயம் இனிமை இனிமை. நாயகனின் ஒவ்வொன்றும் இனிமை இனிமை. முகுந்தனின் கோபாலர்கள் இனிமை, பசு கூட்டங்கள் இனிமை, அழகிய கோல் இனிமை, படைப்புகள் இனிமை, அழித்தல் இனிமை, காத்தல் இனிமை இனிமை. நாயகனின் ஒவ்வொன்றும் இனிமை இனிமை. பாடலை கேட்ட அனைவருக்கும் முகுந்தனின் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.